ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு அசத்தலான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பறிச்சிக்கலாங்க. இன்றைக்கி உங்களுக்கு அறுவடை பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான காய்ங்களும் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்ன காய் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் பாருங்கள். என்ன கேள்வி கேட்டிருக்கேன் அப்படின்றதையும் கரெக்டான பதிலை சொல்லுங்கள். நான் மொத்தமாக உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை தாங்க நான் வந்து எத்தனை வீடியோவுக்கு எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க அப்படின்றத நான் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரே வீடியோவில் விளக்கமாக சொல்லிடுவேங்க. அதனால் நீங்கள் வந்து கேள்விக்கு பதில் கொடுக்குறவங்க வெள்ளிக்கிழமையை வந்து நீங்கள் வந்து முடிவை தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ காய் அறுவடை பண்ணலாம். பரவாயில்லைங்க, இன்றைக்கி கொத்தவரங்காய் வந்து நல்லா ஒரு கிலோ அளவுக்கு காய் இன்றைக்கி இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு அதாவது நம்ம இது இதுவாட மூணாவது அறுவடைங்க. மூணாவது அறுவடையிலே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு காய் வர அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொத்தவரங்காய் வந்து இன்றைக்கி அறுவடை இருக்குதுங்க. அந்த அளவுக்கு காய் வந்து குரோத் அதிகமாக ஆயிருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா விதை எப்படி முளைப்பு திறன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேங்க. பரவாயில்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி பிரேமலதா வந்து விதை நல்லாயிருக்கு வளருதுன்னு சொல்லி சொன்னது விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பரவாயில்லைங்க, ரொம்ப நன்றி சிஸ்டர். நல்லா வளர்த்துங்க, நல்லா அறுவடை பண்ணுங்க. அதிலே நீங்கள் வந்து விதையை சேகரிச்சிக்கலாங்க. நீங்கள் அதனால் நீங்கள் வந்து க கடைசியாக விட்டு விதையை எடுத்துக்கோங்க, முதல்ல விட வேண்டாங்க. அறுவடை ஆக போகுது அப்படின்ற ஸ்டேஜில் விதைக்கு விட்டு நீங்கள் அறுவடை பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து நம்மளுடைய காயை நாமளே திரட்சியாக விதையை எடுக்க முடியுங்க. அதுக்கு வேண்டி உங்களுக்கு சொல்கிறேங்க நான். இன்றைக்கி வந்து மூணு வகையான கொத்தவரங்காய் அறுவடை இருக்குதுங்க. இன்றைக்கி மூணுத்துலேயுமே இன்றைக்கி நல்ல காய் இருக்குதுங்க. உண்மையிலே பரவாயில்லைங்க. காய் நல்லா பாருங்கள், எவ்வளோ திரட்சியாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள் இந்த காய். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இந்த கொத்தவரங்காயிலே. விதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே அதாவது விதை வந்து மூணு பேக்கெட்லேருந்து ஒவ்வொன்றா போட்டேங்க. ஆனால் விதை பார்த்திங்கன்னா பார்க்கும் போது பார்த்தா ஒரே மாதிரி காயாக தான் தெரிஞ்சுதுங்க. ஆனால் செடி வளரும் போது தான் அந்த அந்த விதையினுடைய வளர்ச்சி வேறு மாதிரி இருக்குங்க. என்னுடைய விதையை போட்டேன். அதுக்கப்புறம் ஆன்லைனில் விதை நம்ம மொத்தமாக வாங்கும் போது அதில் கொத்தவரங்காய் விதை வந்துருந்துச்சுங்க. அந்த விதையும் போட்டேன். இந்த மாதிரி மா என்னென்ன கொத்தவரங்காய் விதை எப்படிலாம் வருது அப்படின்னு பார்க்கலான்றதுக்கு வேண்டி நான் வந்து ஆன்லைனில் வந்த கொத்தவரங்காய் விதையும் போட்டு விட்டுருந்தேங்க. அதுதான் பார்த்திங்கன்னா நாட்டு ரகமாக வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா எங்கிட்ட இருந்த காய் பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் கொத்தவரங்காய் தாங்க நான் வச்சுருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்டு ரகம் வந்து வந்திருக்குதுங்க அந்த ஆன்லைனில். பாருங்கள், இவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். ஒரு செடியிலே இவ்வளோ காய் இருக்குது பாருங்கள்.
பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்குதுங்க. காயை நான் என்ன ப ரசிச்சுட்டே தாங்க நான் பறிக்கிறது. அதனுடைய அழகை பார்க்குறதும் அதனுடைய ஃப்ரெஷ்னஸ் பார்க்குறதும். கொத்தவரங்காய் வந்து வெறும் வயிற்றுல ஒரு நாலஞ்சு காய் போட்டு மிக்சியில் அடித்து நீங்கள் ஜூஸாக குடிச்சிங்கனாலும் நல்ல உடம்புக்கு நல்லதுங்க. பரவாயில்லைங்க. போன வீடியோவில் அந்த கொத்தவரங்காய் பற்றி கமெண்ட்டு கேட்ட சிஸ்டர் வந்து ரொம்ப நன்றிங்க, நீங்கள் கேட்டது கேள்விக்கு எனக்கு பதில் சொன்னதுக்குன்னு சொல்லி சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதாவது கேள்வி கேட்குறவங்க பதிலை அடுத்த வீடியோவில் நீங்கள் அதை கவனித்து பார்க்க பார்க்குறீங்க அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம நீங்கள் கேட்குறீங்களேன்றதுனால தான் நான் பதிலே சொல்கிறேங்க. அதை நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா எனக்கு சந்தோஷங்க. கேட்காத போயிட்டா தான் எனக்கு அடடா கேள்வி கேட்டவங்க வந்து பதிலை வந்து பார்க்காத போயிட்டுக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுங்க. அதனால் நீங்கள் பார்த்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பார்த்தது இல்லாத அதுக்கு ரிப்ளை வந்து அழகாக கொடுத்துருந்தீங்க. ஒருத்தர் நம்மளை மதித்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க, நாம்பளும் அதுக்கு ரிப்ளை கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சி கொடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாங்க தண்ணி ஊற்றுறேன். என்னுடைய கொத்தவரங்காய்க்குமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாங்க தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா இப்போ வெயில் கொஞ்சம் ஓவராகவும் அடிக்குது, காற்றும் நல்லா அடிக்குதுங்க. அதனால் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றுனா கூட போதுமானதுங்க. ஏன்னா த எப்படி சொல்கிறதுன்னா இந்த கொ கொத்தவரங்காய் செடி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சி நல்லா ஈரத்தை நிறைய இழுக்காதுங்க, கொஞ்சம் கம்மியாக தாங்க இழுக்கும். அதனால் வந்து இது கொஞ்சம் கம்மியாக தாங்க ஊற்றணும் தண்ணியை பொறுத்த வரைக்கும். நம்ம ஏற்கனவே எருவு மண் எல்லாம் போட்டு நம்ம வந்து தம் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஈரம் அந்த செ மேலே இருக்கிற செகப்பு மண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஈரத்தை காக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு அந்த களிமண் மாதிரி இருக்கிற கெப்பாசிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு ஈரம் வந்து அதுவே நல்லா காக்குங்க. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொத்தவரங்காய்க்கு தண்ணி விடலாங்க, தப்பில்லை. மேல் மண் காஞ்ச மாதிரி இருந்தால் மட்டும் தண்ணி ஊற்றுங்க, இல்லைன்னா இருக்கட்டும்னு சொல்லி ஒரு நாள் விட்டு ஊற்றுறதுல தப்பு இல்லைங்க. ஆனால் வந்து லிக்யூட் தண்ணி வாரம் ஒரு டைமாவது ஊற்றுனீங்கன்னா நல்லா காய் எதிர்பார்க்கலாம், நல்லா பூ வந்து உதிர்வு பிரச்சனை வராதுங்க. எதுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன்னா எனக்கு இந்த காயினுடைய காரை இவ்வளோ ரப்பி வைக்கிறதுக்கு காரணமும் அது ஒன்று தாங்க. பாருங்கள் எப்படி காயே கிள்ள முடியலைங்க, கேப்பே கிடையாதுங்க. கம்முன்னு ஒரு கொத்தாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதில் பூ இன்னும் இருக்குதுங்க. அந்த கொத்தில் பார்த்தீங்கன்னா இன்னுமே பூ இருக்குதுங்க, இளம்பூ இருக்குதுங்க. நம்ம வந்து கொத்தோட கட் பண்ணோம்னா அந்த பூ வேஸ்ட்டாக போயிடுங்க, அது காயாக மாறாதுங்க. அதனால தான் நம்ம இந்த காயை க கிள்ளிக்கணும்னா அந்த பூ வந்து காயாக மாறுங்க. அதனால நம்ம கையில் கிள்ளிக்கிறது தாங்க பெட்டர்.
பாருங்கள் எப்படி ரப்பிட்டு காய வச்சுட்டு போயிருக்குது பாருங்கள். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, சானியா மிர்சா அப்படின்ற ஐடியிலேருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்குதுங்க. என்னன்னு வந்திருக்குன்னா, பச்சை கத்திரி வந்து நான் த்ரீ டைம் போட்டேங்க, ஆனால் முளைக்கலை அப்படின்ற மாதிரி கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. நீங்கள் வேணால் பச்சை கத்திரி வந்து என்ன என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து ஒரு டைம் வாங்கி போட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து அது முளைக்குங்க. ஏன்னா நான் பச்சை கத்திரி வந்து நானாக விதை விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதனால் என்னுடைய விதை உங்களுக்கு முளைக்குதா இல்லையா அப்படின்றத பாருங்கள். பார்த்தானா உங்களுக்கே தெரியுங்க. இது எதுக்கு நான் அப்படி சொ என்னுடைய விதையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, சரி நீங்கள் இது மூணு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி வரலன்னு சொன்னதுனால சரி என்னுடைய விதை ப பார்த்தீங்கன்னா நல்லா முளைப்பு திறன் இருக்குதுன்றதுனால நான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேங்க. ஏன்னா நீங்கள் மூணு டைம் வரலன்னு சொன்னதுனால என்னுடைய விதையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு டைம் வாங்கி பாருங்கள். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கே அது வருதா வரலையான்ற விஷயத்த உங்களுக்கே தெரியுங்க. ஏன் நான் அப்படி கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, விதையை காய வைக்கும் போது அந்த டிஷ்யூ பேப்பரில் இருக்கிற ஒன்று ரெண்டு விதையும் வந்து பேப்பர்லேயே ஒட்டிக்கிச்சிங்க. சரி பரவாயில்ல போனால் போட்டுன்னு சொல்லி நான் வந்து ரோஸ் செடிக்குள்ளே அதை வந்து போட்டு விட்டு விட்டுட்டுங்க. அந்த விதை பார்த்தீங்கன்னா நாற்றா பூரா முளைச்சிருக்குதுங்க. அந்த அளவுக்கு முளைப்பு திறன் நல்லா இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு சொல்கிறேங்க நான். ஏன்னா நானுமே இன்னும் என்னுடைய விதையை எடுத்து வச்சேனே தவிர நானுமே இன்னும் முளைக்க வைக்கலைங்க. ஆனால் அந்த டிஷ்யூ பேப்பரில் போட்ட விதை முளைச்சதுனால ஓ இந்த அளவுக்கு வந்து விதை முளைப்பு திறன் நல்லா இருக்குது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுச்சுங்க. நான் வேணால் உங்களுக்கு திங்கக்கிழமை வீடியோவில் கூட நான் உங்களுக்கு அந்த நாற்றை காட்டுறேங்க. எவ்வளோ நாற்று முளைச்சிருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் நான், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. கொத்தவரங்காயில் என்னென்ன டிஷ்ஷு யார் யார் எப்படி எப்படி செய்கிறீங்க அப்படின்றத, என்னென்ன டிஷ்ஷு கொத்தவரங்காயில் செய்யலாம் அப்படின்றதையும் ஒரு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா கொத்தவரங்காயில் நான் வறுவல் செய்வேங்க. வறுவல் பார்த்திங்கன்னா ஒரு கலக்கொடை தூள் போட்டு ம வறுவல் செய்வேங்க. அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வேறு மாதிரி வித்தியாசமாக எப்படி கொத்தவரங்காய் பொரியல் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா நம்ம கொ கொத்தவரங்காய் இவ்வளோ காய் வர்றதுனால சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம சமைச்சி பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் அது ஒரு புத்து புதுமையான டிஷ்ஷாக மாறுதுங்க. அதனால தான் சரி உங்களுக்கு எந்த மாதிரி டிஷ் பிடிக்கும், இது எப்படிலாம் சமைக்கலாம் அப்படின்றத ஒரு ஐடியா கொடுங்க. வாங்க அடுத்து வந்து கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். கத்திரிக்காய் வந்து நீல குண்டு கத்திரிக்காய் வந்து வரி கத்திரிக்காயில் ரெண்டு மூணு காய் இருக்குதுங்க. இப்போ கொஞ்சம் காய் வந்து குறைஞ்சி வருதுங்க. செடி வந்து கொஞ்சம் இப்போ வெயிலும் காற்றும் ஓவராக அடிக்கிறதுனால இப்போ செடி வந்து கொஞ்சம் அப்படியே டல் அடிக்குதுங்க.
பாருங்கள் எப்படி டல்லாக தெரியுது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இருந்தாலும் நான் காய் கொடுப்பேன்னு கொடுத்துட்டு தாங்க இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இத்தாலியினுடைய பிளாக் பியூட்டிங்க. இது பெரிய காயாக இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு போட்டதுனால காய் சைஸ் பார்த்திங்கன்னா சின்னதாகிடுச்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக குண்டாக உங்களுக்கு நான் விதையெடுத்து கூட காமிச்சிருப்பேன் வீடியோவில். அந்த காய்ங்க ஒரே காயாக விட்ட விட்டதுனால அது அவ்வளோ பெருசு இருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு போட்டதுனால காய் சைஸ் பார்த்திங்கன்னா சின்னதாகிடுச்சிங்க. இது பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டியில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வாலாக இருக்குங்க. முதல் முறையாக நம்ம வந்து ஒயிட் நீல கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாங்க. ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வால் கத்திரிக்காங்க. ஒயிட்டில் குண்டு கத்திரிக்காவும் நட்டுருக்குறேங்க, அது ஒன்றும் காய் வரலைங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டியில் வந்து வால் கத்திரிக்காங்க. இப்போ கையிலே பார்த்திங்கன்னா பாருங்கள் மூணு விதம் மூணு விதமாக இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டியில் வந்து குண்டு கத்திரிக்காங்க. இது வந்து நீல கத்திரி, நீல ரகத்தில் உங்களுக்கு குண்டு கத்திரிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். நம்மளுடைய ஃபேவரட் நீலவரி கத்திரிக்காங்க இது. அதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. சூப்பரான கத்திரிக்காங்க இது. இதுதான் என்னுடைய மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வச்சு வளர்த்தி இது வந்து நோவில்லாத பூச்சி தாக்குதல் இல்லாத செடியை நம்மளால் வளர்க்க முடியுதுன்ட்டு அதுலேருந்து மூணு டைம் நானும் இந்த விதையை போட்டு முளைக்க வச்சு நான் வந்து இதை அறுவடை பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், மொத்தம் அஞ்சு விதமான கத்திரிக்காய் இப்போ என் கையிலே இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. இது பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டியில் வந்து குண்டு கத்திரிக்காங்க. இன்னும் கொஞ்சம் முத்துட்டுன்னு விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். ரெண்டு மூ ரெண்டு மூணு செ அதாவது ரெண்டு செடி இருக்குதுங்க இதிலே பார்த்தீங்கன்னா. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பச்சை வெண்டையை அறுவடை பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுவடை கொஞ்சம் வர்றது கம்மி தாங்க. ஏன்னா நான் வந்து தண்ணி விடும் போது பறித்து சாப்பிட்றேங்க. அதனால் பார்த்திங்கன்னா வெ வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அறுவடையில் எதிர்பார்க்காதீங்க. ஏதோ இருக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டிடுறேங்க.
என்ன வெண்டைக்காய் செடி வச்சிங்க அறுவடையே வரல அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாங்க. ஏன்னா வெண்டைக்காய் செடி பொறுத்த வரைக்கும் அறுவடைக்கு நான் வர விட்றதில்லைங்க. நான் காட்டுறதும் இல்லை, அதை பறித்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு வீடியோவுக்கு வர்றது கஷ்டமாயிடுதுங்க. ஏதோ இன்றைக்கி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டிட்டேங்க. வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் பச்சையாக தாங்க அதிகமாக சாப்பிட்டு பழகுவேன். கீரை பாருங்க நல்லா தண்டுக்கீரை நல்லா இருக்குதுங்க. அதுதான் சரி கட் பண்ணிக்கலான்ட்டு கிள்றேங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய பார்த்திங்கன்னா கீரையிலே நிறைய இந்த எருவு போடுறதுனால நிறைய கீரை வருதுங்க இந்த பேக்குங்களில். வாங்க பச்சை மிளகா கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இது பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நல்ல காரங்க. கை கிள்ளனோம்னா கூட கையெல்லாம் காரம் அடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. பழம் நல்லா பழுத்ததுனால சரி பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. வாங்க அடுத்து வந்து வெள்ளைப்பாகல் பறிச்சுக்கலாம். இன்னும் இந்த பழுத்த இலைங்கெல்லாம் வந்து கிள்ளி விடணுங்க. அதை அப்படியே விடக்கூடாது. நம்மளுக்கு வந்து டைம் இருக்கும்போது நம்ம வந்து இந்த இலைங்கெல்லாம் கிள்ளி விட்டுடணுங்க. சனி ஞாயிறுக்கு தாங்க அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காய். பாருங்கள் குண்டு வெள்ளரி இதிலே ஒன்று பழுத்து உளுந்து போயிருக்குது பாருங்கள். காற்றுக்கு கொடியில் நிற்க மாட்டேன்துங்க. இது இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டுன்னு விட்டுட்டுங்க. காய் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒளிஞ்சிக்குதுங்க, நம்மளுக்கு தெரியவே மாட்டேன்துங்க. அதாவது இலை இலையில போய் மறைஞ்சிக்குதுங்க. அப்புறம் தேடி தேடி தாங்க நம்ம பறிக்கிறதா இருக்குது. கொஞ்சம் பழுக்கட்டுன்னு விட்டுட்டோங்க இதையும். ஏன்னா கீழே பழுத்து உளுந்துருதுங்க. நம்ம பார்த்தா ஆச்சுங்க, பார்க்கலன்னா குருவி கொத்திருன்றதுனால பறிச்சுக்கலான்னா இல்லை இருக்கட்டும் விடு அப்படின்றாரு. இது பழுத்துருச்சு பாருங்கள், இதை பறிச்சுக்கலாங்க. இது நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். ஆனால் இது நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ஜூஸ் போட்டோம்னா சூப்பராக இருக்குதுங்க. வாங்க அடுத்தது வந்து இந்த ஆடி மாதத்தில் நாம் வந்து பூசணிக்காய் அறுவடை பண்ணுறோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். ஃபஸ்ட் டைம் ஆடி மாதத்தில் நம்ம வந்து பூசணிக்காய் அறுவடை பண்ணுறோங்க. காய் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. வெயிட் நல்லா இருக்குதுங்க. ஒன்றரை கிலோவுக்கு மேலே வருங்க. நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க காய். கொடியே ஜங்கிடுச்சுங்க, அதனால தான் கட் பண்ணிட்டேங்க. வாங்க அடுத்தது வந்து உங்களுக்கு சுரக்காய் அறுவடையும் இருக்குது இன்றைக்கி. பாருங்கள் சுரக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு.
இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிலோ அளவுக்கு நல்லா வெயிட் இருக்குதுங்க காய். ஒரு முளை நீட்டுக்கு இருக்குது பாருங்க. இன்னொரு காய் இருக்குதுங்க சுரக்காய், அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். கொடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குதுங்க. இருந்தாலும் இதில் காற்றுக்கு எல்லாம் முத்தின மாதிரி ஆயிடுச்சுங்க காய். அதனால் வந்து கட் பண்ணிட்டேங்க. எவ்வளோ சூப்பரான காய் பாருங்கள். விதைக்கி விட்டுணுங்க க சிகப்பு காராமணியை. அதை தான் பூராத்தி இப்போ வந்து கட் பண்ணுறேங்க. பிஞ்சு காயும் பொரியலுக்கு இருக்குதுங்க, அதையும் சேர்த்து கட் பண்ணுறேங்க. சிகப்பு லாங் பீன்ஸும் இப்போ விதை வந்து நம்மக்கிட்ட அவைபிள் இருக்குதுங்க. நல்லா காய வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. விதையும் பார்த்திங்கன்னா சிகப்பாகவே இருக்குதுங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. கா விதை சூப்பராக கொடுத்ததுங்க. அதனால தான் சரி இருக்கிற காயை நம்ம விதைக்கே விட்டுடலான்னு சொல்லி பாதி காய்க்கு மேலே விதைக்கே விட்டுட்டோங்க. இப்போ ரெண்டு காய் மூணு காய் தாங்க பிஞ்சாக இருக்குது. அதையும் பறிச்சிடலான்னு பறிக்கிறேங்க. பாருங்கள் இவ்வளோ காய் இருக்குது சிகப்பு லாங் பீன்ஸ். வாங்க அடுத்து வந்து நம்மளுடைய ஃபேவரட் கீரை பாலக்கீரை பறிச்சுக்கலாங்க. இதெல்லாம் காற்றுக்கு பார்த்திங்கன்னா நல்லா இலைங்க ஆடி ஆடி அப்படியே அந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா கிளியுது. ரெண்டாவது வந்து வ அந்த இலையினுடைய ஓரம்லாம் பார்த்திங்கன்னா காற்றுக்கு அதிகமாக அடித்ததுனால காஞ்சி போன மாதிரி ஆகுதுங்க. அதனால தான் சரி கட் பண்ணிடலான்ட்டு கட் பண்ணுறேங்க. கேள்வி நேரங்க. நான் எத்தனை வெள்ளைப்பாகல் அறுவடை பண்ணேன், எத்தனை பூசணிக்காய் அறுவடை பண்ணேன் அப்படின்றதாங்க கேள்வி. நீங்கள் ரெண்டையும் தனித்தனியாக கொடுங்க. இந்த வீடியோவில் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்றதையும் கமெண்ட்டை சேர்த்தி கொடுங்க. ஏன்னா இது கடைசி வாரம், அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து கரெக்டாக ஆன்சர் சொல்லுங்கள். விதையை வெல்றவங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்க. வாங்க அடுத்து வந்து நம்ம முள்ளங்கி அறுவடை பண்ணிக்கலாம். முள்ளங்கி பார்த்திங்கன்னா ரெட் கலருங்க. பரவாயில்லைங்க, முள்ளங்கி ரெட் கலர் கூட ஓரளவுக்கு நாம் அறுவடை பண்ணிட்டோங்க. ஒரு மூணு முள்ளங்கி அறுவடை பண்ணிட்டேங்க ரெட் கலரில். வாங்க அடுத்து வந்து அறுவடையை பார்க்கலாம். தட்டு நிறைய கத்திரிக்காய் வகைகள் பாருங்கள், எத்தனை வகை இருக்குது அப்படின்றத பாருங்கள் நீங்களே.
அந்தந்த ரகத்தை நான் ஒரே ம ஒரே இடத்துல வச்சுட்டுக்கிறேன் பாருங்கள். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ரகம் இருக்குதுங்க. பச்சை மிளகா இருக்குங்க, நாலு வெண்டைக்காய் இருக்குது. பாருங்கள், ஒரு தட்டு நிறைய கொத்தவரங்காய், வெள்ளைப்பாகன். இது வந்து பார்த்திங்கன்னா தட்டு பார்த்திங்கன்னா பெரிய தட்டுங்க. இது மூணு வகை கொத்தவரங்காயும் தனித்தனியாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சுரக்காவும் சூப்பரான அறுவடை. குண்டு வெள்ளரி, பூசணிக்காய், சிகப்பு லாங் பீன்ஸ், பாலக்கீரைங்க. இது தொடர்ந்து உங்களுக்கு யார் வின்னருன்றதை உங்களுக்கு குலுக்கல் முறையில் போட்டு காட்டுவோங்க. அதையும் பாருங்கள். பார்த்துட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். இந்த அறுவடை எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு இந்த காய்களில் எந்த காய் ரொம்ப பிடிச்ச காய் அப்படின்றதையும் கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆடி படத்தில் நாம் இந்த பூசணிக்காய் அறுவடை, சொரக்காய் அறுவடை செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா இந்த பட்டத்தில் பூசணிக்காய் விளைய வைக்கிறதுன்றது பெரிய மாடி தோட்டத்தில் சொல்கிறேங்க, பெரிய சாதனைங்க. ஆனால் அதுலேயுமே நான் வந்து பண்ணியிருக்கேங்க. குலுக்கல் முறையில் சீட்டு போடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாங்க, ரெண்டாவது அல்லி சுப்பிரமணியன், மூணாவது ஜானகிங்க, நாலாவது திருச்சி பிரேமலதா, அஞ்சாவது சாலினி, சுஜிதா, தீபா முருகன், லட்சுமி, புஷ்பதேவி, ராஜா, கைருன்னிசா.
அகமத் மீரன், மீனவ பொண்ணு, வைல்டு கிறிஸ்டன், வைல்டு கிறிஸ்டன், Sania Mirza, Usha Kanagaraj, Nila Tiraskaran, Uma Venkateswaran, Latha Ulagam, Sudhamaniyan, Nirmala Dhanasekaran, Sanjay. வாங்க இப்போ வந்து குழுக்கள் போடலாம். வாங்க குழுக்கள் போடலாம். உமா வெங்கடேஸ்வரன், வாழ்த்துக்கள்ங்க உங்களுக்கு. வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு நம்பரோட உங்களுக்கு அட்ரஸையும் கொடுங்க, பின்கோடையும் கொடுங்க. கொரியர் வேணுமா இல்லை போஸ்ட்டில் வேணுமான்றதையும் தெளிவாக கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.